வணக்கம். நம்ம நேற்று ஞானேஸ்வர் வந்து பாண்டுரங்கன்ட்ட இருந்து அந்த ஏடை வாங்கி பார்க்குறாரு. அது வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதில் அபங்கம் எழுதிட்டுருக்காரு பகவான். பாண்ட் பாண்டுரங்கன் வந்து அபங்கங்கள்லாம் எழுதிட்டுருக்காரு. அந்த ஒரு அபங்கத்தை அவர் வாங்கி பார்க்குறார். தலிதாம் தாண்டிதாம் துஜாயி அனந்தாம், தலிதாம் தாண்டிதாம் துஜாயி அனந்தாம். ஞானேஸ்வர் பார்க்குறாரு, என்ன இவ்வளோ அழகாக இருக்கே, இதெல்லாம் யார் எழுதினது அப்படின்னு கேட்குறாரு. நாமதேவர் எழுதினாரா, கோரா கும்பார் எழுதினாரா, இல்லை ஏகநாதர் எழுதினாரா இப்படின்னு ஒவ்வொருத்தரையாக கேட்குறாரு. பாண்டுரங்கன் ஒன்றுமே சொல்லவே இல்லை, அமைதியாக இருக்கார். இல்லை, இந்த மாதிரியெல்லாம் ஆண்கள் வந்து எழுத முடியாதே, மாவரச்சேன் நெல்லு குத்தினே அப்போ கூட உன்னை பற்றி தான் நான் பாடுறேன் அப்படிங்கிற மாதிரி எழுத முடியாதே ஆண்கள் எல்லாம், அந்த மாதிரி ஒரு அபங்கம் இப்படி இருக்கே, இது யார் எழுதுனது அப்படின்னு திரும்ப திரும்ப பாண்டுரங்கன்ட்ட கேட்குறாரு. அப்போ மேலும் படிக்கிறார், அந்த அபங்கத்தை படிக்கிறாரு. ஜனாபா எழுதின ஒவ்வொரு அபங்கமும் அவ்வளோ ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அபங்கமாக இருக்கும். அவங்களோட ஃபீலிங்ஸ், அதாவது அவங்களோட எமோஷ்னல், அவங்களோட ஃபீலிங்ஸ் இதெல்லாம் வந்து அதில் இருக்கும். ஒரு சாதாரண அபங்கம் மாதிரி தான் இருக்கும். ரொம்பலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி புரியாத மாதிரியெல்லாம் இருக்காது. என்ன செஞ்சிட்ருக்காங்களோ அதோடு சேர்த்து பகவானை பற்றி நான் ஒரு பாட்டாக அது இருக்கும். அந்த மாதிரி பங்கம்னா அபத்தமானதுன்னு அர்த்தம். அபங்கம்னா அது இல்லாதது, அதாவது கேடு இல்லாதது, அப்படி குறை இல்லாதது அப்படிங்கிறது ம மகாராஷ்டிரத்தில் அந்த மாதிரி ஒரு அர்த்தம். அந்த மாதிரி எல்லாருமே எல்லாத்துக்கும் அபங்கம் இருக்குது அப்படி எழுதியிருக்காங்க. அது மாதிரி தான் இந்த அபங்கமும். அதை தான் நாமதேவர் வந்து பாடி பார்க்குறாரு. அப்போ பாண்டுரங்கன் சொல்கிறாரு, இவ்வளோ தூரம் நீ படிச்சிட்ட இல்லையா, மேலேயும் படி, அதுக்கு மேலே நீ படிக்க ஆரம்பி அப்படின்னு சொல்கிறாரு. மாய பாப்ப பந்து பகின அப்படின்னு படிக்கிறாரு. துஜே சகா சக்கரபாணி, அதாவது பாண்டுரங்கன் வந்து இடுப்பில் வந்து கையை மறைச்சி வச்சுருப்பாரு. அதில் சங்கு சக்கரம் மறைச்சி வச்சுருப்பாரு, இடுப்பில் வச்சுருப்பாரு.
நீயே எனக்கு எல்லாமே. சகா அப்படின்னா ஃப்ரெண்டு, நண்பன் அப்படின்னு அர்த்தம். நீயே எனக்கு நண்பன் அப்படின்னு பாடியிருக்காங்க. அப்பயும் அவர் அப்படியே போகிறாரு, அடுத்தடுத்த வரிக்கு போகிறாரு. இதில் யாராவது யாரோட பேராவது இருக்கா அப்படின்னு. கடைசியில் ஒரு வரி இருக்குது, மணிநாமாயாச்சி ஜனி அப்படின்னு ஒரு வார்த்தை. மணிநாமாயாச்சி ஜனி, அதாவது நான் நாமதேவருடைய தாசி பாடுறேன், ஜனா ஜனாபாய் பாடுறேன் அப்படின்னு அந்த அபங்கத்தில் இருக்குது. அவர் உடனே பார்த்த உடனே அவர் கேட்குறாரு, யார் நம்ம நம் நம் நாமதேவர் வீட்டில் வேலை செய்கிறவாளே, கோதுமை மாவு அரைப்பாளே, சந்திரபாகாலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வருவாளே, அவளா இந்த அபங்கம்லாம் எழுதியிருக்கா அப்படின்னு, அபங்கம்லாம் பாடியிருக்கா அப்படின்னு கேட்குறாரு. பாண்டுரங்கன் சொல்கிறாரு, ஏன் அந்த சாதாரண பெண்கள் வந்து பாடக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறார் ஞானதேவர். ஆமாம், அதே ஜனாபாய் தான் பாடியிருக்கா அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கெல்லாம் வந்து சிஷ்ய கோடிகள்லாம் இருக்காங்க, நீங்களே எழுதிப்பீங்க, படித்தவங்க நீங்களே எழுதிப்பீங்க. ஆனால் என்னுடைய ஜனாவுக்கு யார் எழுதுவா, அதனால தான் நான் எழுதுகிறேன் அப்படின்னு சொன்னாராம் பாண்டுரங்கன். அதாவது ஜெயதேவருடைய அஷ்டபதியில் ஒரே ஒரு எழுத்து கிருஷ்ண பரமாத்மா எழுதுனதுக்காக அது அவ்வளோ தூரம் வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் இங்கே எல்லா அபங்கங்களும், ஜனாபாய் பாடின அத்தனை அபங்கங்களையும் பாண்டுரங்கனே உட்காந்து கோயிலில் உட்காந்து அப்படியே காதை கொடுத்து அப்படியே கேட்டு கேட்டு எழுதிட்டே இருப்பாராம். ஜனாபாய் பாடின அபங்கங்கள்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதெல்லாம் வந்து நமக்கு கிடைச்சது அப்படின்னா அதுக்கு முழு காரணம் வந்து பாண்டுரங்கன் தான். பாண்டுரங்கன் தான் எழுதி அதை வந்து பத்திரப்படுத்தி வைத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை வந்து ஞானதேவர் வந்து நாமதேவர்கிட்ட சொல்லணும், நான் அந்த ஜனாபாயை பார்க்கணும் அப்படின்னு. அதாவது ஒருத்தருடைய பெருமை அருமையெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கள போய் தரிசிக்கணும், அவங்கள போய் பார்க்கணுன்னு ஒரு ஆவல் இருக்கும் இல்லையா? அப்போ வந்து போய் பார்க்கணுன்னு அவருக்கு தோணுது. நாமதேவர்கிட்ட போய் சொல்லணும், நான் போய் நாமதேவர்கிட்ட சொல்கிறேன், இப்படி ஒரு அபங்கம்லாம் எழுதியிருக்கா, அவளுக்கு நீ காட்சி கொடுத்துருக்கியா அப்படின்னு திருப்பி பாண்டுரங்கன்ட்ட கேட்குறாரு.
பாண்டுரங்கன் சொல்கிறாரு, நான் நிறைய தடவை காட்சி கொடுத்துருக்கேன் அப்படின்னு. இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத, அது மாதிரி நீ எறும்பு மாதிரி போவ, பசு மாதிரி போவ, பாம்பு மாதிரி போவ, நீ இப்போ இருக்கிற மாதிரி காட்சி கொடுத்துருக்கியா அவளுக்கு, அதை தான் அவள் வந்து இந்த மாதிரி எல்லாம் அபங்கம் பாடியிருக்கா, இந்த மாதிரி எப்போ நீ அவளுக்கு காட்சி கொடுப்ப, அதை என்கிட்ட சொல்லு அப்படின்னு ஞானதேவர் கேட்குறாரு. ஞானதேவர் நாமதேவர் எல்லாமே வந்து அப்படியே ஃப்ரெண்டு மாதிரி பழகுவாங்க. பகவானோட ஃப்ரெண்டு மாதிரி அப்படி தோளில் கை போட்டு அப்படி வருவார். எப்படி நம்ம சிவபெருமானுக்கு சுந்தரரை வந்து தோழரோ அது மாதிரி வந்து இவங்கெல்லாம் வந்து ஃப்ரெண்டு மாதிரி ஷகா அது மாதிரி இவங்க பழகுவாங்க. அதனால் அவர் ரொம்ப உரிமையை கேட்குறாரு, நீ எப்போ தான் காட்சி தருவ அப்படின்னு கேட்குறாரு. பகவான் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ நீ போய் சொல்லு, நான் சீக்கிரத்தில் காட்சி தருவேன் ஜனாபாய்க்கு அப்படின்னு சொல்கிறாரு. இதை ரொம்ப சந்தோஷத்தோடு கேட்டு ஞானதேவர் வந்து நாமதேவர் வீட்டுக்கு போய் சொல்கிறதுக்காக ஓடுறார். இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.